ஒரு சிறு அளவிலான பண்ணை குட்டைகளை அமைத்துக் கொள்வது ரொம்ப நல்லது. ஒன்று, நீர் ஆதாரத்தை மேம்படுத்திக் கொள்வது, மழை நீர் சேகரிப்பு. இரண்டாவது பார்த்தீங்கன்னா அதில் meen valarpu ரொம்ப வெற்றிகரமாக நடத்த முடியும். meen valarpu கூட சேர்ந்து கோழி வளர்ப்பையும் அதில் இணைத்து ஒருங்கிணைந்து நடத்தினோம்னா நமக்கு meen valarppuல தீவன செலவு குறைஞ்சிரும். ஒவ்வொரு மீன் வகைகளும் பார்த்தீங்கன்னா இப்போ கட்லா மேல் மட்டத்திலையும் ரோகு மிருகால் நடுமட்டம் அடிமட்டத்திலையும் தங்கி வளர்றதுனால தீவனத்தை பகிர்ந்து சாப்பிடும். ரெண்டாவது ஒன்றுக்கு ஒன்று போட்டி இருக்காது. ஒரு 40% கட்லா, ஒரு 30% ரோகு, ஒரு 20% மிருகால், அப்புறம் புல்லுக்கண்டை, சிசி இதெல்லாம் மிச்சம்.
பசுமை விவசாய நேயர்களுக்கு வணக்கம். அதாவது பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த பண்ணை குட்டைகள் எப்படி ஒவ்வொரு விவசாயினுடைய நிலத்துலையும் வந்து அந்த பண்ணை குட்டைகளினுடைய முக்கியத்துவம் என்ன, அதனால் நமக்கு என்ன ஒரு லாபம், இதில் எப்படி மீன் வளர்க்குறது, அதை பற்றியான ஒரு விரிவான தகவல்களை வந்து ஒரு தம்பி, ஒரு வைத்தியலிங்கம், இவர் வந்து மத்திய அரசாங்க ஊழியர் ப்ளஸ் ஒரு ரொம்ப அதாவது பார்த்திங்கன்னா விவசாயத்தில் ரொம்ப ஈடுபாடு இருக்கக்கூடிய ஒரு விவசாயி. அதனால் இன்றைக்கி வந்து அவர் இதை பற்றியான அந்த தகவல்களை வந்து அவர் உங்களுக்கு விரிவாக சொல்லுவாருங்க. நன்றி, வணக்கம்.
நான் வைத்தியலிங்கம் கோவிந்தன். விவசாய பெருமக்களை பொறுத்த வரைக்கும் பழமையான விவசாய முறைகளிலிருந்து கொஞ்சம் மாறுபட்டு ஒரு ஒருங்கிணைந்த பண்ணையம், அதாவது விவசாய தொழில் சார்ந்த உபரி வருமானம் தரக்கூடிய meen valarpu, கால்நடை வளர்ப்பு, அதே போல் கோழி வளர்ப்பு, இதே போல் தொழில்களை உபத்தொழிலாக செய்கிற பொழுது நிரந்தரமான ஒரு வருமானம், நல்ல ஒரு வாழ்க்கை முறையை நம்ம விவசாயத்து மூலமாகவே பெற முடியும். அதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா meen valarpu. ஒவ்வொரு விவசாயியும் பார்த்தீங்கன்னா ஒரு சிறு அளவிலான பண்ணை குட்டைகளை அமைத்துக் கொள்வது ரொம்ப நல்லது. ஒன்று, நீர் ஆதாரத்தை மேம்படுத்திக் கொள்வது, மழை நீர் சேகரிப்பு. இரண்டாவது பார்த்தீங்கன்னா அதில் meen valarpu ரொம்ப வெற்றிகரமாக நடத்த முடியும். meen valarpu கூட சேர்ந்து கோழி வளர்ப்பையும் அதில் இணைத்து ஒருங்கிணைந்து நடத்தினோம்னா நமக்கு meen valarppuல தீவன செலவு குறைஞ்சிரும். ஒரு பண்ணைக்குட்டை அளவுன்றது ஒரு சிறு விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் ஒரு 33 × 33 அப்படிங்கிற அளவில் அமைச்சிக்கலாம். ஒரு 4.5 அடி, அதாவது 1.5 மீட்டர் கணக்கில் நம்ம வந்து ஒரு 5 அடி கணக்கில் ஆழத்தில் வச்சிட்டோம்னாக்கா அதில் மழை நீரை சேகரித்து அதில் வந்து மீன் வளர்க்கலாம். meen valarpu பொறுத்த வரைக்கும் சாதா கெண்டைகள், கெண்டை மீன் இருக்கு இல்லையா, அந்த வளர்ப்புன்றது ஒரு வெற்றிகரமான ஒன்று. நிறைய மீன் வகைகள் இருக்குது வளர்க்குறதுக்கு. கெண்டை மீன்கள் வந்து மார்க்கெட் பண்ணுறது நல்லது, வளர்க்கறதுக்கும் எளிது, தீவனம் போடுறது எல்லாமே எளிது. கட்லா, ரோகு, மிருகால், புல்லுக்கண்டை, அதே போல் கெண்டை வகைகளை வளர்த்து நம்ம லோக்கல்லையே மார்க்கெட் பண்ணோம்னா தினசரி வருமானம் கிடைக்கக்கூடியதாக இருக்கும். அது ஒவ்வொரு மீன் வகைகளும் பார்த்தீங்கன்னா இப்போ கட்லா மேல் மட்டத்திலையும் ரோகு மிருகால் நடுமட்டம் அடிமட்டத்திலையும் தங்கி வளர்றதுனால தீவனத்தை பகிர்ந்து சாப்பிடும். ரெண்டாவது ஒன்றுக்கு ஒன்று போட்டி இருக்காது. அந்த இடத்தை அழகாக அது வந்து வாழ்ந்துக்கும். அதுபோல் ஒரு வெற்றிகரமான ஒரு விஷயமா இந்த மீன் குட்டையை அமைச்சிக்கலாம். பெரிய அளவுல பண்ண ஏக்கர் கணக்கில் மீன் குட்டையை பண்ண நினைக்கிறவங்க meen pannai அமைச்சிக்கலாம். அதுக்கு வந்து ஒரு கொஞ்சம் பெரிய அளவுலையும் அதை அமைச்சிக்கலாம். அந்த மாதிரி அமைக்கிறப்போ இன்னும் லாபகரமாக அதை எடுத்துகிட்டு போகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. கோழி வளர்ப்பை இது கூட சேர்த்து பண்ணுகிற பொழுது தீவன செலவு குறைவு அப்படின்னு சொன்னேன் நான். கோழி பரண் அமைத்து அதில் வந்து கோழியை வளர்த்து அந்த தீவனத்தை அதன் கழிவுகளை வந்து ஒன்றின் கழிவு ஒன்றின் உணவுங்கிற முறையில் தீவனத்தை மீன்களுக்கு இரையாக போடுகிற பொழுது உங்களுக்கு தீவன செலவு குறையுது. மீன் ரகங்களை பொறுத்த வரைக்கும் சாதுவான கெண்டை ரகங்கள் இருக்கு, விரால் மாதிரி கொஞ்சம் தீவிரமான ரகங்கள் இருக்கு, ரூப்சந்த், வவ்வால் அந்த ரகங்களும் இருக்கு. இப்போ சாதாரணமாக மார்க்கெட்டில் அதிகமான வரவேற்பு இருக்கிறது பார்த்தீங்கன்னா இந்த கெண்டை வகைகள் தான். அதாவது கட்லா, ரோகு, மிருகால், புல்லுக்கெண்டை, அந்த போல் சிசி, அது போல் கெண்டை வகைகள் நல்லா மார்க்கெட்டில் வரவேற்பு இருக்கு. ஒரு பண்ணக்குட்டை, ஒரு சிறு விவசாயி வச்சிருக்க பண்ணக்குட்டையில் பார்த்தீங்கன்னா ஒரு 1000 மீன் குஞ்சுகளை சிறிய அளவில், ஒரு கைவிரல் அளவு சின்ன அளவில் இருக்கிற ஒரு மீன் குஞ்சுகளை ஒரு 1000 எண்ணிக்கையில் விடலாம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 40% கட்லா, ஒரு 30% ரோகு, ஒரு 20% மிருகால், அப்புறம் புல்லுக்கண்டை, சிசி இதெல்லாம் மிச்சம் அப்படி ஒரு பகிர்ந்து விட்டோம்னாக்கா தீவன பிரச்சனை இல்லாமல் சண்டையிட்டுக்காம அது வாழ்கிற இடத்துல வாழ்ந்து உங்களுக்கு நல்ல விதமாக வளரும். ஒரு வருஷத்துக்கு ஒரு 3லேருந்து 4 தடவை அறுவடை செய்கிற மாதிரி பார்த்துக்கணும். இன்னொரு இது என்னன்னா, நீங்கள் வந்து வளர வளர பிடிச்சிக்கிட்டே இருந்தீங்கன்னா, அதாவது எந்த மீன் வந்து நல்லா வளர்ச்சி அடைஞ்சிருக்கோ அதை வந்து ஒரு 3 மாதத்துக்கு 2 மாதத்துக்கு ஒரு தடவை பிடிச்சி விற்பனை செஞ்சாக்கா எண்ணிக்கை குட்டையில் குறைஞ்சிரும். எண்ணிக்கை குறைய குறைய வளர்ச்சி அதிகமாக இருக்கும். ஒரு கட்டத்தில் வந்து சீக்கிரமாக எல்லாம் பிடிச்சிடலாம். வருஷம் முழுவதுமே மீன் பிடிக்கிற மாதிரி இருக்கும், ஒரே நேரத்தில் பிடிக்காம. இது ஒரு நிர்வாகம். இதில் மீன் ரகங்களை பொறுத்த வரைக்கும் நிறைய ரகங்கள் இருக்கு. சாதுவான கெண்டைகள் இருக்கு, விரால் போன்ற ஒரு தீவிரமான மீன்கள் இருக்கு, இப்போ ரூப்சந்த் அது போன்ற ரகங்கள் இருக்கு, ஜிலேபி இந்த மாதிரி ரகங்கள்லாம் இருக்கு. இப்போ விவசாயிகளுக்கு அவர்களுக்கு எது வசதியோ அந்த அந்த பகுதிகளில் எது நன்றாக விற்பனை ஆகிறதோ அதுக்கு தகுந்த மாதிரி அதை தேர்ந்தெடுத்துக்கலாம். பொதுவாக கட்லா, ரோகு, மிருகால், புல்லுக்கண்டைங்கிற மாதிரி அந்த சாது கெண்டைகள் இருக்கு இல்லையா, அது நல்லா வரவேற்பு நிறைய பேர் வாங்குறாங்க. நல்லா மார்க்கெட்டு விலையும் போகுது. மற்ற ரகங்கள் விலை கம்மியாக இருக்குது, ஆனால் துரிதமான வளர்ச்சி இருக்கும் மற்ற ரகங்கள். விரால் மீனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா உயிரோட தான் விற்பனை செய்யணும். அதனால விரால் மீன்களை தனியாக தான் வளர்க்க முடியும். அது முன்னாடியே சொன்னது மாதிரி ஒரு ஏரியில் குளத்துல ரொம்ப வீரியமாக வளரக்கூடிய ஒரு ரகம் அது. அதனால தனியாக தான் வளர்க்கணும். அது தனியாக வளர்த்து உயிரோட விற்கணும். இப்படி இந்த ரகங்களை பொறுத்த வரைக்கும் நமக்கு எது தேவையோ, அந்த சூழ்நிலைக்கு எது தேவையோ, நம்மளுடைய ஃபார்முக்கு எது செட் ஆகுதோ, நம்ம ஏரியாவில் எது நல்லா விற்பனை ஆகுதோ அந்த மாதிரி ஒரு ரகங்களை தேர்ந்தெடுக்கிறது நல்லது. மீன்களுக்கு தீவனம்ங்கிற வகையில் பார்த்தோம்னா சாதாரணமாக நம்ம பண்ணை கழிவுகளே தீவனமாக கொடுக்கலாம். உதாரணத்துக்கு நெல் வைக்கிறோம், மக்காச்சோளம் போடுறோம், அதே போல் தானியங்கள் நம்ம வைக்கிறோம் இல்லையா, அதோடைய கழிவுகள் இருக்குது, அந்த கருக்காய் அந்த பதர்கள் இருக்குது, அதையே அரைச்சி கொடுக்கலாம். வீட்டில் மீதமாகிற உணவுப் பொருட்கள், காய்கறி கழிவுகளையும் கொடுக்கலாம். ஏன்னா அந்த கெண்டைகள், சாதுவான கெண்டைகள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா தாவர உணவுகளை தான் உட்கொள்ளும். அதனால அது மாதிரி கொடுக்கலாம். இன்னொன்று புண்ணாக்கு போடலாம், புண்ணாக்குகளை போடலாம். முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, நீங்கள் குளத்தை வந்து உயிர்ப்பு தன்மையோட வச்சுக்கணும். நல்ல ஒரு ஆக்சிஜன் இருக்கணும் குளத்துல. அது ஆக்சிஜன் இருந்தால் மட்டும்தான் குளத்தோட தண்ணி தரமாக இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு. மீன் வளர்ப்புல முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா தீவன மேலாண்மை. தீவன மேலாண்மையை பொறுத்த வரைக்கும் நம்ம தீவனத்துக்குன்னு ரொம்ப தனியாக பணம் கொடுத்து செலவு பண்ணி வாங்கி போட்டோம்னா நம்ம கட்டுப்படியாகாம போயிடும். அதனால தீவன செலவை குறைக்கிறது, தீவனத்தை நம்மளே உற்பத்தி பண்ணி போடுறது, நம்ம பண்ணை கழிவுகளையும் தீவனத்தை உற்பத்தி செய்து போடுறது அப்படிங்கிற மாதிரி பார்த்துக்கணும். புல்லுக்கெண்டையெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா சாதாரண புல் அந்த மாதிரி ஓரத்தில் இருக்கிறதே சாப்பிட்ரும். கட்லா, ரோகு, மிருகால் இந்த போன்ற சாது கெண்டைகள் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தீவனம் கொடுக்கணும். அதுக்கு நம்மள்கிட்ட நெல் அறுவடை செய்கிறோம், அதில் வந்து அந்த பதர் கற்காலாம் வருது. அதுக்கப்புறமா மக்காச்சோளம் போடுவோம், அதில் உள்ள கழிவுகள் இருக்குது, மீந்து போன காய்கறி கழிவுகள் இருக்குது. அந்த மாதிரிலாம் இருக்கிறதெல்லாம் நம்ம வந்து அதுக்கு உணவாக கொடுக்கலாம். முக்கியமான ஒரு விஷயம் நீர் மேலாண்மை. பண்ணைக்குட்டையை, மீன் வளர்ப்பு குட்டையை பொறுத்த வரைக்கும் நீர் மேலாண்மை ரொம்ப முக்கியம். நீர் உயிர்ப்பு தன்மையோடு இருக்கணும், அதாவது ஆக்சிஜன் இருக்கணும் நீரில். அப்படி இருந்தால் மட்டும்தான் அது உயிர்ப்பு தன்மையோடு இருக்கும். அந்த ஆக்சிஜன் இருந்தால் மட்டும்தான் அதில் பிளாங்டன் அப்படிங்கிற ஒரு தாவர நுண்ணுயிர் உற்பத்தி ஆகும், ஒரு தாவர உயிரி உற்பத்தி ஆகும். தண்ணி வந்து நீல கலரில் இருக்கணும், குழம்பி இருக்கக்கூடாது, ரொம்பவும் பாசி பிடிச்ச மாதிரி இருக்கக்கூடாது. அதாவது இது பாசி தான் அந்த பிளாங்டன்றது. நீல கலரில் தண்ணி இருக்கும். நீல கலர் இருந்துச்சுனாக்கா அதில் அந்த பிளாங்டன் உற்பத்தி ஆயிருக்குன்னு அர்த்தம். மீன்கள் அந்த பிளாங்டனை தான் ரொம்ப அதிகமாக விரும்பி சாப்பிடும். அது வந்து இயற்கையாக நமக்கு கிடைக்கிறது, செலவே இல்லாத கிடைக்குது. அதிகமான புரோட்டீன் அந்த பிளாங்டனில் இருக்குது. அதை விரும்பி சாப்பிடக்கூடிய மீன்கள் நல்லா வளர்ச்சி அடையும். நமக்கு பைசா செலவு இல்லாமல் மீன்கள் வளரும். எக்ஸ்டர்னலாக நம்ம வந்து வெளிப்புறத்துல நம்ம தேவையில்லாமல் தீவனமே கொடுக்க தேவையில்லை. அப்படி இல்லாமல் தண்ணியை வந்து குவாலிட்டி இல்லாமல் நம்ம வச்சிருக்கோம், தரம் இல்லாமல் வச்சிருக்கோம்னாக்கா அந்த பிளாங்டன் உற்பத்தி இல்லாமல் போயிடும், மீன் வளர்ச்சியும் இருக்காது. மீன் குட்டையில் நீர் மேலாண்மையை பொறுத்த வரைக்கும் நீர் உயிர்ப்பு தன்மையோட இருக்கணும்னு சொல்லியிருக்கேன். பிளாங்டன் அப்போ தான் உற்பத்தி ஆகும். பிளாங்டனில் அதிக புரோட்டீன் இருக்குது. மீன்களை அதை சாப்பிட்டுச்சுன்னா தீவன செலவு குறைவு, துரித வளர்ச்சி இருக்கும். அந்த பிளாங்டன் உற்பத்தி ஆகணும்னா ஆக்சிஜன் இருக்கணும் மெயினாக தண்ணியில். முக்கியமாக வந்து இதெல்லாம் இந்த நீர் உயிர்ப்பு தன்மையோடு இருக்கிறதுக்கு பிஹெச் லெவல் ரொம்ப முக்கியம்.
டெக்னிக்கலாக சொன்னோம்னா பிஹெச் லெவல் ரொம்ப முக்கியம். அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா எலக்ட்ரிக் கண்டக்டிவிட்டி முக்கியம். இது இந்த நம்ம மீன் குளத்தில் இந்த தண்ணியில் இது எல்லாமே கரெக்டாக இருந்தால் மட்டும்தான் நீர் உயிர்ப்பு தன்மையோடு இருக்கும், மீன்கள் நல்லா வளரும். அதை பார்த்துக்கணும். மழை நீரை வச்சு நம்ம meen valarpu செய்கிற பொழுது இந்த பிரச்சனைலாம் பெருசாக வர்றதில்லை. பிளாங்டன் நல்லா உற்பத்தியாகும், நல்லா உயிர்ப்பு தன்மையோடு இருக்கும் குளம். போர் தண்ணியை வச்சு பண்ணுகிற பொழுது ஆழ்துறை கிணறுலேருந்து தண்ணி இறைச்சி பண்ணுறப்போ அந்த தண்ணியுடைய தரத்தை முதல்ல பார்த்துக்கணும். இது மீன் வளர்ப்புக்கு சரியானதா அப்படின்னு பார்த்துக்கணும். அதுக்கு தான் எலக்ட்ரிக் கண்டக்டிவிட்டி, அதுக்கப்புறம் பிஹெச் லெவல் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கணும் தண்ணியோடது. அப்புறம் டிடிஎஸ் டோட்டல் டிசால்வ்டு சாலிட்னு சொல்லி டிடிஎஸ் உப்புத்தன்மை எப்படி இருக்குது, உப்பு காரத்தன்மையெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கணும். இதெல்லாம் வந்து நம்ம வந்து பார்த்துக்கிட்டு தான் மீன் வளர்ப்பில் இறங்கணும். பெரிய அளவில் பண்ணுறது பண்ணைக்குட்டை மீன், அதாவது மழைநீர் சேகரிப்புக்காக வைக்கிறதுல மீன் விடுறதுல இதெல்லாம் பெருசாக பிரச்சனையாக இருக்கிறது இல்லை. மீன் வளர்ப்பை பொறுத்த வரைக்கும் நோய் மேலாண்மையும் நம்ம கவனிக்கணும். தண்ணீரோட தரம் எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நோய் இல்லாமல் மீன்கள் வளரும். மீன் வளர்ச்சியை பொறுத்த வரைக்கும் நோய் இல்லாத ஒரு வளர்ச்சி இருந்ததுன்னா நமக்கு ரொம்ப நல்லது, மீன் விற்பனைக்கும் நல்லது. முக்கியமாக அதில் உண்ணிகள் அடிக்கடி வரும். வேற பெருசாக நோயெல்லாம் வர்றது இல்லை, உண்ணிகள் வரும். உண்ணிகள் வர்றதுக்கு முக்கியமான காரணம் தண்ணீர் வந்து கண்டாமினேட் ஆகுறது, தண்ணீர் வந்து கலங்கப்படுறது தான். அதில் வந்து தேவையில்லாத சில ஒட்டுண்ணிகள்லாம் வளர்றது. அதை கட்டுப்படுத்துறதுக்கு பொட்டாசியம் பெர்மாங்கனேட்டை ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு நாம் தண்ணியில் கலந்து விட்டோம்னா அந்த உண்ணிகள்லாம் இறந்துரும். அதுக்கு இன்னும் சில கெமிக்கல்ஸ் எல்லாம் இருக்குது, நம்ம கெமிக்கல் பக்கம் போகிறதில்ல. அதனால பொட்டாசியம் பெர்மாங்கனேட்டுங்கிறது நம்ம மெடிக்கல் ஷாப்லேயே கிடைக்குது. அதை வாங்கிட்டு நம்ம வந்து குட்டைக்கு தகுந்த மாதிரி கலந்து விட்டோம்னாக்கா இந்த பிரச்சனை இருக்கிறது இல்லை. மேஜராக இந்த பிரச்சனை தான் வருது இப்போதைக்கு. சரி, மீன் வளர்ப்பில் இறங்கிட்டோம், பண்ணைக்குட்டை வச்சாச்சு, மீனை விட்டாச்சு, எல்லாத்தையும் நாமளே சாப்பிட்ற முடியாது, அது வருமானத்துக்காக தான் வளர்க்குறோம். ஆக விற்பனைங்கிறது முக்கியம். விற்பனைக்கு ஏதுவான இடத்துல மீன் குட்டையை வச்சுக்கிறது நல்லது. இல்லைன்னா வியாபாரிகளோட தொடர்பு, அது எங்கே கொண்டு விற்கிறது, சந்தை வாய்ப்பு பக்கத்தில் இருக்கா, மார்க்கெட் இருக்கா, இல்லை பண்ணை வந்து ஒரு ரோட்டு மேலேயே இருந்தால் நிறைய பேர் வந்து வாங்கிப்பாங்களா ஊர்க்காரங்களாம் அப்படின்னு பார்க்கணும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா நாம் இன்னொரு ஏஜென்ட்ட ஒரு மார்க்கெட்டில் கொண்டு போயிட்டு ஒரு ஏஜென்ட்டை கொடுக்குறப்போ விலை கம்மியாக வாங்குவாங்க. நாமளே நேரடியாக அதை விற்கிறப்போ கொஞ்சம் நல்ல விலைக்கு விற்கலாம். பொதுவாகவே தினசரி காலையில் ஒரு தினசரியாக வார வாரமாக ஞாயிற்றுக்கிழமையெல்லாம் இருக்கு இல்லையா, அந்த ஞாயிற்றுக்கிழமையில் நாமளே அந்த மீன்களை பிடிச்சி எடை போட்டு சில்லறையாக விற்பனை செய்யலாம். அது வந்து மொத்த விலையில இல்லாமல் சில்லறை விலையில நல்ல விலையாகவும் கிடைக்கும். நம்ம வாரம் வாரமும் ஒரு பணம் கிடைக்கும். அது மாதிரி விற்பனை வச்சுக்கிறது நல்லது. பெரிய அளவில் செய்கிறவங்க ஒரு பெரிய வியாபாரியோட தொடர்பு அப்படி வச்சுக்கலாம். இல்லைன்னா பக்கத்தில் மார்க்கெட் இருந்துச்சுன்னா அங்கே ஒரு கடைக்கு சப்ளை பண்ணுற மாதிரி வச்சுக்கலாம். தொடர்ந்து அவங்களுக்கு சப்ளை பண்ணுறப்போ நல்ல ஒரு வருமானம் கிடைக்கும். அது போல தான் அது பண்ண முடியும். விற்பனையை பொறுத்த வரைக்கும் மீன்களுடைய அவைலபிலிட்டி, அதாவது மீன்களுடைய தேவை இருக்கு இல்லையா, புரதச்சத்து தேவைங்கிறது நாட்டில் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஆக மீன் மூலமாக, கோழி மூலமாக தான் புரதச்சத்து அசைவம் சாப்பிட்றவங்களுக்கு கிடைக்குது. அப்போது நிறைய வந்து பற்றாக்குறை இருக்கிறதுனால மீன்களோட தேவை அதிகமாக இருக்குது. அந்த தேவையை அறிந்து நாம் வந்து அதை மார்க்கெட் பண்ணோம்னாக்கா நல்ல விலை கூட கிடைக்கும். அதனால் விவசாய பெருமக்கள் அனைவருமே ஒரு குறைந்த அளவிலாத ஒரு பண்ணைக்குட்டை அமைத்து அதில் மீன் வளர்ப்பில் ஈடுபடுறது ஒரு உபரி வருமானத்தை தரும், லாபகரமாகவும் இருக்கும். அதே போல் கோழி வளர்ப்பு, முயல் வளர்ப்பு, ஆடு வளர்ப்பு, மாடு வளர்ப்பு, இது எல்லாமே செய்கிற பொழுது இதையும் செய்யலாம். நல்ல ஒரு உபரி வருமானம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். நன்றி, வணக்கம்.